Hi நண்பா, நான் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன் தெரியுங்களா? இன்றைக்கி வந்து மின்ட் சட்னி வைக்க போகிறேன். மின்ட்டும் புதினாவும் புதினா சட்னியும். ஸோ கொத்தமல்லி. ஓகே நண்பா, பாருங்கள், ரெண்டும் போட்டு சூப்பராக ஒரு பூண்டும் வச்சுருக்கிறேன். நீங்கள் புளி வேணுமா புளி போட்டுங்க, என்கிட்ட புளி இல்லை. ஓகே மக்களே, ஸோ நான் பூண்டு லைட்டாக ரெண்டு பல்லு போட்டிருக்கேன் பூண்டு. ஓகே மக்களே, ஸோ இன்றைக்கி தான் ப்ரோக்ராம். இன்றைக்கி சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நோம்பு டைமில் இந்த கொஞ்சம் புதினா சட்னி வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பஜ்ஜிக்கெலாம். ஓகே நண்பா, பாருங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படி காமிக்கிறேன். இதை நான் எடுத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணுவேன். ஓகே மக்களே, கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. ஸோ நண்பா, இது நல்லா கழுவியாச்சு. ஸோ 2-3 வாட்டி கழுவிட்டேன். ஓகே மக்களே, இந்த மாதிரி இப்போ மிக்சியில் போட்டு இது கொஞ்சம் எண்ணெயில் போட்டு நான் கொஞ்சம் வதக்கணும். பூண்டு இருக்குது. ஓகே மக்களே, ஸோ இந்த பூண்டு அப்படியே போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு பூண்டு போடுங்க. அப்புறம் என்னென்ன போடுறேன்னு பாருங்கள் மக்களே, நல்லாயிருக்கும் சட்னி. ஸோ mint chutney. புளி இருந்தால் நீங்கள் புளி போட்டுங்க, எனக்கு புளி இல்லை. ஸோ இதுதான். ஆனால் இது போடாதீங்க, டொமேட்டோலாம் போட்டுங்க. ஸோ நண்பா, இப்போ நான் பெப்பர் போட்டுக்கிறேன். இந்த பெப்பரும் போட்டுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் காரமாக. ஸோ கடுகு லைட்டாக போடுங்க, இல்லை கசுக்கும். ஓகே மக்களே, கடுகு போட்டாச்சு. ஓகே நண்பா, இப்போ நான் இதுவும் போட்டிருக்கேன், பூண்டும். வெறும் சிம்பிளாக பண்ணலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றக்கும். ஸோ இப்போ ஜீரா போட்டுறேன். ஓகே, ஒரு அளவு போட்டுருங்க எல்லாமே. ஜீரா போட்டாச்சு. ஆயில் ரொம்ப தேவையில்லை, லைட்டாக போட்டால் போதும். ஓகே மக்களே, இது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். அந்த கறி லீவ்ஸ் இருந்தால் கறி லீவ்ஸ் போட்டுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். லைட்டாக போடணும் கறி லீவ்ஸ், ரொம்ப போடக்கூடாது. ஓகே நண்பா. ஸோ நண்பா, இதோட உப்பு போட்டுங்க, தேவையான அளவு போட்டுங்க. கல் உப்பு தான் போடுறேன். அதுலேயும் நான் மிக்சியில் போட்டு அரைச்சிடுவேன். ஸோ சும்மா லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. ஓகே மக்களே, ஓகே நண்பா, சும்மா லைட்டாக வந்தால் போதும், ரொம்ப நம்ம ஃப்ரை பண்ண தேவையில்லை, வதக்குனா போதும், லைட்டாக வதக்குனா போதும். ஸோ முடிஞ்சிடுச்சு. ஸோ நண்பா, இதோட க்ரீன் சில்லியும் போட்டுறேன். க்ரீன் சில்லி போடுங்க. ஸோ கொஞ்சம் காரமாகவும் நல்லாவும் இருக்கும். ரொம்ப போட வேண்டாம், சும்மா ஒரு 5 பல்லு இருந்தால் போதும். 5 நம்பர் போட்டிருக்கேன், 5 பச்சை மிளகா. ஓகே மக்களே, ஸோ இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஸோ பாருங்கள், கார்லிக் நல்லா வெந்துடுச்சு. ஸோ நல்லா இதாகிடுச்சு. ஸோ அவ்வளோதான்.
Okay மக்களே, இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 3 நிமிஷம் இந்த இப்போ இது போட்டேன். ஸோ கொஞ்சம் இது வதங்கட்டும் எண்ணெயில், கொஞ்சம் கலர் மாறும். பச்சை மிளகா உடனே ஆயிரும், பிரச்சனை இல்லை. கடுகு லைட்டாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். ஓகே மக்களே, ஸோ இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த புதினா கொத்தமல்லியும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். நம்ம சும்மா லைட்டாக வதக்குனா போதும். இங்கே பாருங்க, இங்கே வச்சுருக்கிறோம். இதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். காம்புலாம் இருந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம சட்னி தான் பண்ணுறோம், நல்லாயிருக்கும் காம்புலாம் இருந்தால். ஸோ புளி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மள்ட்ட புளி தீந்துடுச்சு, அதுவும் தவிர இங்கே கிடைக்க மாட்டுது, ரொம்ப ரேராக இருக்குது புளி. நம்ம ஊர் புளி மாதிரி இல்லை, இங்கே ஒரு புளிப்பே இருக்க மாட்டுது ஒன்றும். ஸோ அதனால் நான் அவாய்ட் பண்ணிட்டேன், ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ நம்ம ஊருக்கு போனால் நான் போட்டுறேன், சூப்பராகும். அந்த இதை நான் உங்களுக்கு அந்த புளி குழம்பு வச்சு நான் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே நண்பா, நம்ம ஊர் புளி போட்டு இந்த வாரம் ஃபுல்லாக வெஜ்ஜு தான் பண்ணுவேன் நண்பா, பாருங்கள் கண்டினியூவாக. ஸோ இது லைட்டாக வதங்கட்டும். ஓகே மக்கா, பாருங்கள் கரெக்டாக அந்த வதங்கிடுச்சு. எண்ணெய் லைட்டாக போதும், ரொம்ப போடாதீங்க எண்ணெய், அப்புறம் சாப்பிட முடியாமல் போயிடும். ஸோ அவ்வளோதான், இது பண்ணால் போதும். ஸோ ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் மாற்றிட வேண்டியதான் நம்ம. ஓகே மக்களே, ஸோ கொஞ்சம் இது ஆறட்டும். சரி மாற்றிட்டேன். ஸோ பாருங்கள், இப்போ மிக்சி வச்சுருக்கிறேன், மிக்சியில் போட்டுறோம் தான். பாருங்கள் எவ்வளோ போட்டேன், எவ்வளோ கம்மியாக இருக்குது. ஓகே மக்கா, இதுதான். அதுக்கு தான் 2 பூண்டு போட்டேன். ஸோ 5 இது போட்டிருக்கேன் க்ரீன் சில்லி, கொஞ்சம் காரமாக நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே மக்கா, ஓகே நண்பா, கண்டினியூ வீடியோ பாருங்கள் நண்பா. இப்போ நான் மிக்சியில் போட்டோம் இருக்கேன். இப்போ ஓகே ஓகே நண்பர்களே, இப்போ நான் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடுறேன். ஸோ போட்டுடலாம், ஆன் பண்ணிடலாம்.
ஸோ நண்பா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா ஊற்றிட்டேன். ஸோ இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஊற்றிடலாம். ஓகே மக்கா, ரெடி ஆயிடுச்சு. ஸோ நண்பர்களே, சட்னி ரெடி பண்ணிட்டேன். வெரி சிம்பிள் தான். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாப்பாடுக்கும் வச்சுக்கலாம், நீங்கள் இதுக்கும் வச்சுக்கலாம். சமோசா, பஜ்ஜி இந்த மாதிரி ஐட்டம் இல்லை ஸ்நாக்ஸுக்கெலாம் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. ஸோ நானும் இருக்கிறேன் பாருங்கள். ஓகே மக்கா, அதே மாதிரி ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறது இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, அது ஷேருக்கு சமம். ஓகே நண்பா, ஓகே, ஜசாக்கல்லா ஹேர்.